பொதுமக்களிடம் இருந்து பல ஆயிரம் கோடி ரூபாயை பெற்று மாயமான பத்து தமிழக நிறுவனங்கள் உட்பட எண்பத்தி ஏழு நிறுவனங்களின் இயக்குநர்களை மத்திய கம்பெனிகள் விவகாரத்துறை அமைச்சகம் தேடி வருகிறது. பல்வேறு கவர்ச்சி விளம்பரங்கள் மூலம் பொதுமக்களிடம் இருந்து பல ஆயிரம் கோடி ரூபாயை முதலீடாக பெற்று முதிர்வு அடைந்த பிறகு அவற்றை திருப்பி தராமல் இழுத்தடிப்பது, முதலீடுகளை சுருட்டி கொண்டு மூடி விடுவது போன்ற புகாரில் சுமார் எண்பத்தி ஏழு நிறுவனங்கள் ஈடுபட்டுள்ளதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. இதில் தமிழகத்தில் மட்டும் பத்து நிறுவனங்கள் உள்ளன. குஜராத்தில் இருபத்தி ஆறு, ஆந்திரத்தில் பதிமூன்று, மகாராஷ்டிரத்தில் ஒன்பது, டெல்லி, மேற்கு வங்கம், மத்திய பிரதேச மாநிலங்களில் தலா ஐந்தும், உத்தரப்பிரதேசம், பீகாரில் நான்கும், சண்டிகர், கர்நாடகாவில் தலா இரண்டு நிறுவனங்களும், பஞ்சாப் மற்றும் ஒடிசாவில் தலா ஒரு நிறுவனமும் இந்த மோசடி நிறுவன பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. மோசடி புகாரில் சிக்கிய நிறுவனங்கள் அவற்றின் இயக்குநர்கள் மீது முதல் தகவல் அறிக்கைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய கம்பெனிகள் விவகாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காணாமல் போன மற்றும் தலைமறைவாக உள்ள மோசடி நிறுவனங்களின் இயக்குநர்களை கண்டறிய பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முதலீட்டாளர்களுக்கு சேர வேண்டிய பணம் திரும்ப கிடைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர்கள் குறிப்பிட்டனர்.